அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. நம்மளோட பிரச்சனையை நம்மளோட நண்பர்கள்கிட்டயோ மற்றவங்ககிட்டயோ சொல்லி தீர்வு முறை காணலாமா? இது முற்றிலும் தவறு. ஏன்னா உங்களோட பிரச்சனை, உங்களோட உணர்வுகள், உங்களோட உணர்ச்சிகள், அதோட வலி வருத்தம் உங்களுக்கு தான் தெரியும். அது உடன் இருப்பவர்களுக்கோ நண்பர்களுக்கோ மற்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. ஒன்று உங்களை பற்றி ஏளனமாக பார்க்கறக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று உங்களோட பிரச்சனைகளை கேட்டுட்டு மற்றவர்களிடம் போய் திரிச்சு சொல்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே உங்களோட தீர்வு, பிரச்சனைக்கான தீர்வு முறை அப்படிங்கிறது வந்து அந்த ப்ரொஃபஷனல், அந்த துறை சார்ந்த நபர்களிடத்தில் சென்று அதற்கான வழிகளை எடுத்துக்கிறது உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும். இல்லைன்னா இதுவே உங்களுக்கு, அதாவது ஒரு பிரச்சனை, ஒரு சங்கடம், ஒரு வலி, ஒரு வருத்தம் வந்துச்சுன்னா உடனே உங்கள் மனசு வந்து ஒரு யாராவது கிட்ட சொல்லணும்னு சொல்லி நண்பர்களை தேட ஆரம்பிச்சிருவீங்க. யார்கிட்ட சொன்னால் ஆறுதல் கிடைக்குன்னு சொல்லி ஆறுதலையும் அனுபவ அனுதாபத்தையும் தேட ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இது மனநோயாகவும் உடல் நோயாகவும் பாதிப்படைஞ்சிரும். எந்த காரணம் கொண்டும் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. அப்போ பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னா பிரச்சனையை ஷேர் பண்ணுறதை தவிர்த்துக்கிட்டு உங்கள் அந்த துறை சார்ந்த நிபுணர்களிடத்தில் சென்று வழிமுறைகளை, அதிலிருந்து வெளிவருவதற்கான வழிமுறைகளை, ஆலோசனைகளை கேட்டு செயல்படும் பொழுது நீங்கள் வெளியில் வர முடியும். அதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் கொடுத்து கொண்டு வருகின்றது.